ஹைடெக் அகாடமியினுடைய 100 நாள் யூடியூப் வகுப்பு ஃப்ரீ இலவச யூடியூப் வகுப்பினுடைய Unit 6 அலகு 6 தமிழ்நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டினுடைய 6வது வகுப்புல இருந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி 5 வகுப்புகள் வந்து என்ன செஞ்சுட்டு முடிஞ்சு போச்சு. நம்ம என்ன டாபிக் எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுல முதல் 5 வகுப்புகளை நம்ம வந்து என்ன செஞ்சுட்டோம், முடிச்சுக்கிட்டோம். ஸோ முதல் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பாளையக்காரர்கள்னா யாரு, அவங்க எதற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இரண்டாவது வகுப்புல நம்ம முதல் பாளையக்காரராக இருக்கக்கூடிய புரட்சி செய்த பூலித்தேவனையும் அவருடைய படைத்தளபதியாக இருந்த ஒரு படைத்தளபதியாக இருந்த ஒண்டி வீரனையும் பத்தி பார்த்தோம். மூன்றாவது வகுப்புல நம்ம வீரமங்கை வேலுநாச்சியாரை பத்தி பார்த்திருப்போம். நான்காவது வகுப்புல நம்ம மருது சகோதரர்களினுடைய விஷயங்களை வந்து என்ன செஞ்சிருப்போம், வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி பார்த்தோம். அடுத்து வந்து அஞ்சாவது வகுப்புல மருது சகோதரர்கள் தென்னிந்திய பாளையக்காரர்கள் புரட்சியை பத்தி வந்து பார்த்திருப்போம். ஆறாவது வகுப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய வகுப்புல நம்ம பார்க்க போறதுதான் இறுதி பாளையக்காரராக இருக்கக்கூடிய தீரன் சின்னமலையை பத்தி நம்ம பார்க்க போறோம். அங்க கிளாஸ்க்குள்ளாடி போகலாம். தீரன் சின்னமலை. இப்போ தீரன் சின்னமலை எங்க பிறக்கிறாரு? 1756ல பிறக்கிறாரு. 1756ல இருந்து 1805 வரை அவர் இந்த உலகத்துல வாழ்ந்தது. அவருடைய பதவி காலம், அவர் எப்போ பாளையக்காரரா மாறுறாரு அப்படின்னா 1800ல இருந்து 1805 வரை, அதாவது 5 வருஷம் தான் அவர் பாளையக்காரராக இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு தீர்த்தகிரி அப்படிங்கிற பேரும் இருக்கு, தீர்த்தகிரி. சோ இவர் பழைய மன்றாடியார் குடும்பம், மதிப்புமிக்க குடும்பத்துல பிறக்கக்கூடிய ஒரு பாளையக்காரர். அதுவும் இவருடைய பாளையம் பாத்தீங்கன்னா கொங்கு நாட்டு பாளையம், கொங்கு நாட்டு பாளையக்காரர் இவர். இவர் கொங்கு நாட்டு பாளையக்காரர், கொங்கு நாட்டு பாளையக்காரர். கொங்கு நாட்டு பாளையக்காரராக இருக்கக்கூடியவர் தான் யாரு? நம்முடைய தீரன் சின்னமலை என்று சொல்லக்கூடியவர். சோ தீரன் சின்னமலை பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டவர். பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டவர்.
தீரன் சின்னமலை பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டவர். தீரன் சின்னமலையை பொறுத்த வரைக்கும் பல கலைகளை தெரிந்து வச்சவர் தான் யாரு? நம்முடைய சின்னமலை. ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இருக்கக்கூடிய மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துலதான் பிறக்கிறார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை, ஈரோடினுடைய சென்னிமலையில் இருக்கக்கூடிய மேலப்பாளையம் பாளையத்துலதான் என்ன செய்யறாரு? பிறக்கிறாரு. ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இருக்கக்கூடிய மேலப்பாளையத்துலதான் இவர் வந்து என்ன செய்யறாரு? பிறக்கிறாரு. எப்ப பிறக்கிறாரு? 1756ல. எப்ப இறக்குறாரு? 1805ல. எப்ப இவர் வந்து கொங்கு நாட்டு பாளையக்காரராக இருந்திருக்காரு? 1800ல இருந்து 1805ல. இவருடைய இயற்பெயர் என்ன? இவருக்கு இருக்கக்கூடிய மற்றொரு பெயர் என்ன? தீர்த்தகிரி அப்படிங்கிற பெயரு. யாரால் பயிற்சி அளிக்கப்பட்டவர்? இவர் யார் பயிற்சி கொடுத்திருக்காங்க? பிரெஞ்சுக்காரர்கள், பிரெஞ்சுனால பயிற்சி அளிக்கப்பட்டவர். எந்த பாளையத்தினுடைய ஆட்சியாளராக இருந்திருப்பாரு? கொங்கு நாட்டு பாளையத்தினுடைய ஆட்சியாளராக இருந்திருப்பார். சரியா? இதுதான். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ ஆஃப் தீரன் சின்னமலை. வேற என்ன தீரன் சின்னமலை? தீரன் சின்னமலையில யாரு கூட அவர் சண்டை போடுறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவர் ஆங்கிலேயரோட சண்டை போடல. ஃபர்ஸ்ட் அவர் சண்டை போடக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் தான். ஃபர்ஸ்ட் யார்கிட்ட தான் சண்டை போடுறாரு? திப்பு சுல்தான்ட்ட தான் சண்டை போடுறாரு. திப்பு சுல்தான்ட்ட நேரடியா சண்டை போட்டாரா? இல்ல, திப்பு சுல்தான்ட்ட நேரடியா சண்டை போடல. திப்பு சுல்தானினுடைய திவான், அதாவது திவான் அப்படின்னா என்னன்னா டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிப்பு செய்யக்கூடிய ஒரு அதிகாரி. திவான் யாரு? டாக்ஸ் கலெக்டர், வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு அதிகாரிட்ட தான் போடுறாரு, சண்டை போடுறாரு. எப்படி போடுறாரு சார் அப்படின்னா, இந்த திவான் ஒரு நகரத்துல வந்து ஒரு பகுதியில இருந்து வரி வசூல் செஞ்சுட்டு வரும்போது அவரை வழிமறிக்கிறார். யாரு? நம்முடைய தீரன் சின்னமலை. வழிப்பறி செய்கிறார். அவர் வசூலிச்சுட்டு போகக்கூடிய பணத்தை என்ன செய்யறாரு? வழிப்பறி செஞ்சுட்டு போறாரு. வழிப்பறிப்பு யார் செய்யறாரு? இந்த திவான். இந்த திவான் யாரு? இந்த திவானுடைய பேர் என்ன? முகமது அலி. திப்பு சுல்தானுடைய திவானுடைய பேர் என்ன? முகமது அலி. இவர் வரி வசூலிச்சு செஞ்சுட்டு போகும் பொழுது வழிப்பறி செய்கிறார். யார் செய்கிறார்? தீரன் சின்னமலை செய்கிறார். அப்போ தீரன் சின்னமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்றாரு. அந்த வரிப்பறி செஞ்சுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த சின்னமலை வந்து எடுத்துட்டு போனான்னு சொல்லிட்டு அந்த வரிப்பணத்தை எடுத்துக்கொண்டு சென்ற வழிப்பறி செய்து கொண்டு போனான் என்று உன்னுடைய சுல்தானிடம் வந்து சொல் அப்படின்னு சொன்னான். சுல்தான் யாரு? திப்பு சுல்தான் போய் சொல்லணுமா? இந்த சிவமலையும் சென்னிமலைக்கும் இடையில நிக்கிற இந்த சின்னமலை தான் இந்த பணத்தை எடுத்து புடுங்கிட்டு போனான்னு சொல்லிட்டு திப்பு சுல்தான் போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? நம்மளுடைய தீரன் சின்னமலை வந்து என்ன செய்யறாரு? சொல்றாரு. புரிஞ்சுதா? அப்ப எவ்வளவு தைரியம், எவ்வளவு வீரம்னு பாருங்க.
புரிஞ்சுதா? அவருடைய பேச்சுல எவ்வளவு வீரம். சோ இதனால திப்பு சுல்தான் என்ன செய்யறாரு, இதுக்கு மேல வந்து என்ன செய்யறாரு, கோபமுற்று ஒரு படையை அனுப்பி வைக்கிறாரு இவருக்கு எதிராக. யாருடைய தலைமையில? அதே திவான் முகமது அலியினுடைய தலைமையில தான் ஒரு படையை என்ன செய்யறாரு, அனுப்பி வைக்கிறாரு. முகமது அலி திவான். சோ திவான் முகமது அலி வெர்சஸ் சின்னமலை. எங்க நடக்கு அப்படின்னா இந்த போர் எங்க நடக்குன்னா நொய்யல், நொய்யல் ஆற்றங்கரையில நடக்கு. எனக்கு ஆற்றங்கரையில நடக்கு. எனக்கு ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம், கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த நொய்யல் ஆறு எந்த நதியினுடைய துணை ஆறு அப்படிங்கிறத சொல்லுங்க. நொய்யல் ஆற்றங்கரையில நடக்கனால இதுக்கு பேர் என்னதுன்னா நொய்யல் போர் அப்படின்னு சொல்லப்படுது. நான் கொஸ்டின் கேட்டது என்னன்னா இந்த நொய்யல் எந்த நதியினுடைய துணை ஆறு அப்படிங்கறத எழுதிக்கோ, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோ, சரிங்களா? இப்ப நொய்யல் போர் என்று அழைக்கப்படுவது முகமது அலிக்கு, திப்பு சுல்தானினுடைய திவானாக இருக்கக்கூடிய முகமது அலிக்கு சின்னமலைக்கு நடக்கும். இதுல யார் ஜெயிப்பான்னா சின்னமலை தான் ஜெயிப்பார், சரியா? சின்னமலை தான் என்ன செய்வாரு, இந்த போர்ல வந்து ஜெயிக்கக்கூடியவராக இருப்பார். அப்ப இந்த போர்ல ஜெயிச்ச இவரு திருப்பி யார்கிட்ட வந்து ஃப்ரெண்ட் ஆகுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான்கிட்டயே ஃப்ரெண்ட் ஆகுவார். திப்பு சுல்தானிடமே வந்து என்ன செய்வாரு, இவர் ஃப்ரெண்ட் ஆவார். இதே போல ஒரு ஆள் ஆகியிருப்பாரு. தன்னை ஒடுக்க வந்தவர் தன்னை நெருக்கமானார் அப்படின்னு ஒரு ஆளை நம்ம பாளையக்காரர்களை பாளையத்துல படிச்சிருப்போம். யாரு? பூலித்தேவரும் மருதநாயகம். சோ பூலித்தேவரை அடக்க வந்தவர் தான் யாரு? மருதநாயகம். ஆனா அந்த மருதநாயகம் பூலித்தேவருடைய கூட்டமைப்பு வந்து செஞ்சிருப்பாரு, உருவாக்கியிருப்பார், நட்புறவு ஏற்படுத்தியிருப்பார். அதே போலதான் இங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் என்ன செய்யும், ஒரு கிளாஷ் நடக்கும், ஒரு மோதல் நடக்கும், ஒரு கான்ஃபிளிக்ட் நடக்கும். அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் திப்பு சுல்தானும் யாரும் தீரன் சின்னமலையும் என்ன செஞ்சிருப்பாங்க, நண்பர்களாக வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, மாறி இருப்பாங்க, சரிங்களா? தீரன் சின்னமலையும் திப்பு சுல்தானும் நண்பர்களாக வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, மாறி இருப்பாங்க. அப்ப தீரன் திப்பு சுல்தானுக்கும் தீரன் சின்னமலைக்கும் இடையே நடந்த போர் தான். அதாவது நேரடியா நடக்கல, திப்பு சுல்தான் நேரடியா வரல, தன்னுடைய திவான் மூலமாக நடந்த போர் தான் என்னது, நொய்யல் போர் அப்படிங்கிறது. சோ இப்ப திப்பு சுல்தானுக்கும் தீரன் சின்னமலைக்கும் ஒரே காமன் எதிரி தான். அது யாரு? ஆங்கிலேயர்கள். இப்போ ஆங்கிலேயருக்கு எதிராக போர்ல வந்து என்ன செய்யறாங்க, ஈடுபடுறாங்க. யாரு? திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும். இதுல பாத்தீங்கன்னா நான்காவது மைசூர் போர், நான்காவது ஆங்கிலேய மைசூர் போர், ஆங்கில மைசூர் வார்ல திப்பு சுல்தான் இறந்து போகிறார். மே மாசம் 4ஆம் தேதி 1799 திப்பு சுல்தான் என்ன செய்யறாரு, இறந்து போகிறாரு. திப்பு சுல்தான் இறந்த பிறகு, தன்னுடைய நண்பர் இறந்த பிறகு தீரன் சின்னமலை என்ன செய்யறாருன்னா ஒரு கோட்டையை கட்டுறாரு, ஒரு ஃபோர்ட்டை வந்து என்ன செய்யறாரு, கட்டுறாரு. கட்டிட்டு அந்த கோட்டைக்குள்ள இருந்துகிட்டே ஆங்கிலேயர்களை வந்து என்ன செய்யறாரு, எதிர்க்கிறார். சரியா? இந்த கோட்டைக்குள்ள ஒரு கோட்டை கட்டுறாரு. தன்னுடைய நண்பர் இறந்த பிறகு, தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய திப்பு சுல்தான் இறந்த பிறகு ஒரு கோட்டையை கட்டுறாரு தன்னுடைய பகுதியில. அந்த கோட்டைக்குள்ள இருந்துட்டு யாரை எதிர்க்கிறாரு?
ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாரு. இதுக்கு பேர் தான் என்னது? ஓடா நிலை போர். எந்த இடத்துக்கும் போகாம ஓடா நிலை முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓடா நிலை போர், சரிங்களா? கோட்டைக்குள்ள இருந்துகிட்டே எந்த இடத்துக்கும் போகாம ஆங்கிலேயரை வந்து என்ன செய்யறாரு? அடிக்கிறாரு, தாக்குறாரு. யாருக்கு பிறகு, யார் இறந்த பிறகு, தன்னுடைய நண்பர் திப்பு சுல்தான் இறந்த பிறகு இதை செய்யறாரு. இதுதான் என்னது? ஓடா நிலை போர். ஸோ இவர் இன்னொரு பாணியையுமே கைப்பற்றியிருப்பாரு, கொரில்லா போர் முறை. இந்த பாணியை கைப்பற்றதில் மிகச் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? மராத்தியர்கள் தான். அதாவது குறிப்பா வீர் சிவாஜி என்று சொல்லக்கூடிய மராத்திய அரசர் சிவாஜி என்று சொல்லக்கூடியவர் கொரில்லா போர் முறை அவங்கதான் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த கொரில்லா போர் முறையை வந்து என்ன செய்வாங்க, நடத்துவாங்க. கொரில்லா போர் முறை அப்படின்னா என்னதுன்னா, கொரில்லா போர் முறை அப்படிங்கிறது மறைந்திருந்து அல்லது ஒளிந்திருந்து தாக்குதல் அப்படிங்கிறதான் வந்து என்னது கொரில்லா போர் முறைன்னு சொல்லுவாங்க. மறைந்திருந்து அல்லது ஒளிந்திருந்து தாக்குதல், மலைகளுக்கு இடையோ அல்ல மரங்களுக்கு இடையோ ஒளிஞ்சிருந்து எதிரிகளை அவங்க வந்து கண்ணசரக்கூடிய நேரத்துல வந்து தாக்குவதுதான் வந்து என்னது கொரில்லா போர் முறை. மரங்களுக்கு மேல போய் என்ன செய்வாங்க, யாரி நின்றுட்டு தாக்குவாங்க. மரங்கள் மேல கிளைகள்ல மேல யாரி நின்றுட்டு இலையோடு இலையாக இருந்து என்ன செய்வாங்க, தாக்குவாங்க. அவங்க மேல இருக்கிறதே தெரியாது. அதுதான் என்னது கொரில்லா போர் முறை. அப்படிப்பட்ட வார் டெக்னிக்கா முறையை பின்பற்றியவர் தான் யாரு, நம்முடைய தீரன் சின்னமலை என்று சொல்லக்கூடியவர். தீரன் சின்னமலை பின்பற்றிய முறை வந்து என்னது கொரில்லா போர் முறை, ஓடா நிலை போர் அப்படிங்கிறத ஒரு இதாக்கியிருப்பார். இது தவிர்த்து பல போர்கள் வந்து வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா போர்கள்ல வந்து நம்மளுடைய தீரன் சின்னமலை வந்து ஈடுபட்டிருப்பாரு. என்னெல்லாம் போர் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, கவனிங்க, என்னெல்லாம் போர் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காவேரி போர். இது கேட்டிருக்கான், pick out the odd one out அப்படிங்கிறது. காவேரி போர் 1801ல. அடுத்து ஓடாநிலை போர் 1802ல. அடுத்து 1804ல அரச்சலூர் போர். 1805ல இறுதி போர். 1805ல இறுதி போர். இப்போ இந்த போர்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். காவேரி போர், ஓடாநிலை போர், அரச்சலூர் போர், இறுதி போர் அப்படிங்கிற இந்த 4 போரும் யாரால் மேற்கொள்ளப்பட்டது? நம்முடைய தீரன் சின்னமலையினால் என்ன செய்யப்பட்டது, மேற்கொள்ளப்பட்டது. சின்னமலை தான் என்ன செஞ்சிருப்பாரு இந்த போர். காவேரி போர், ஓடாநிலை போர், அரச்சலூர் போர், இறுதி போர். இன்னும் தவிர்த்து இன்னொன்னு நொய்யல் போர் ஒண்ணு. அது யாருக்கும் யாருக்குமானது? திப்பு சுல்தானினுடைய திவானுக்கும் நம்மளுடைய சின்னமலைக்கும் நடைபெற்றது. சோ இப்படி ஆங்கிலேயர்கள் இந்த போர்களின் மூலமாக என்ன செஞ்சிருப்பாரு, ஆங்கிலேயரை வந்து எதிர்த்திருப்பாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
இவரை வந்து இந்த போர்ல வந்து இறுதி போர்ல தோற்கடிக்கப்பட்டு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சங்ககிரி அப்படிங்கிற கோட்டை, சங்ககிரி சிறையில தான், சங்ககிரி சிறையில் அடைக்கப்பட்டு சங்ககிரியில தான் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, சங்ககிரி கோட்டையினுடைய உச்சியில போய் என்ன செஞ்சிருப்பாங்க, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு 1805 ஜூலை மாசம் 31ஆம் தேதி, 1805 ஜூலை மாசம் 31ஆம் தேதி ஆடிப்பெருக்கு டைம்ல, ஆடிப்பெருக்கு தினம் அன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, தூக்கில் இடப்பட்டார். சங்ககிரி கோட்டையினுடைய இதுல சிறையில, சங்ககிரி சிறையில அடைக்கப்பட்டு சங்ககிரி கோட்டையில 1805 ஜூலை 31 ஆடிப்பெருக்கு அன்று என்ன செய்யப்பட்டிருப்பாரு, தூக்கிலிடப்பட்டார். இவர் தூக்கிலிட காரணமாக இருந்தவர் சமையல்காரர் நல்லப்பனுடைய சதிதான். சமையல்காரர் என்ன சதி என்ன செஞ்சார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சமையல்காரர் நல்லப்பன் என்ன சதி செஞ்சார் அப்படிங்கிறத கதை பத்தியும், இன்னும் நம்மளுடைய எக்ஸ்ட்ரா கண்டென்ட் புக்ல இருக்க டேட்டாஸ் இல்லாம டேட்டாஸை தவிர்த்து வேற நிறைய டேட்டாஸ் உங்களுக்கு தெரியணும், நம்மளுடைய தீரன் சின்னமலையை பத்தி தெரியணும் அப்படின்னா நம்முடைய ஹைடெக் அகாடமியில ஜாயின் பண்ணுங்க. நம்முடைய Hitech Academy அப்படிங்கிறது ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். TNPSC online group 1, group 2, 2, 2A, group 4 போன்ற எக்ஸாம்களுடைய ஆன்லைன் கிளாஸ் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லியுமே மண்டே டு சாட்டர்டே 6:30 மணிலிருந்து 8:30 மணி வரை 2 மணி நேரம் மாலை ஈவினிங் மட்டும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நடத்திட்டு இருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து நம்மளுடைய ஹைடெக் அகாடமியினுடைய ஹெட் பிரான்ச்சா இருக்கக்கூடிய சென்னையில வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய அகாடமியை பொறுத்த வரைக்கும் TNPSC syllabus சார்ந்து கிட்டத்தட்ட 16 புத்தகங்களை வந்து என்ன செஞ்சிருக்கோம், வெளியிட்டிருக்கோம். இந்த 16 புத்தகங்களிலும் 3 புத்தகங்கள் தமிழ் புத்தகங்களாக இருக்கு, 2 புத்தகங்கள் மேக்ஸுக்குள்ளது, மிச்சம் எல்லாமே ஜெனரல் ஸ்டடிஸ் பொது அறிவுக்குள்ள புத்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை படிச்சு இது உங்களுடைய கிளாஸஸ் இது விரிவாக, இது யூடியூப் கிளாஸஸ், இன்னும் விரிவாக நாங்கள் கிளாஸஸ் வந்து என்ன செய்வோம்னா நம்மளுடைய ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ்ல எடுப்போம். பல விஷயங்கள் புக்கில் இல்லாத டேட்டாக்கள்ஸை வந்து நாங்கள் உங்களுக்கு தேடி பிடிச்சி பாயிண்ட்ஸ் அண்ட் நோட்ஸா வந்து என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஸோ இப்படி எல்லா பற்றியும் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா எங்களுடைய அகாடமில ஜாயின் பண்ணிக்கிடுங்க. எங்களுடன் இணைந்து சாதனையாளராக உருவாக்குவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ சமையல்காரன் நல்லப்பனினுடைய சதியினுடைய விளைவாக தான் நம்முடைய தீரன் சின்னமலை என்ன செஞ்சிருப்பாரு, இறந்திருப்பாரு. தீரன் சின்னமலை எப்ப தூக்கிலிடப்பட்டிருப்பாரு, 1805 ஜூலை மாசம் 31ஆம் தேதி வந்து என்ன செஞ்சிருப்பாரு, தூக்கிலிடப்பட்டிருப்பார். சோ இவ்வாறு யாருடைய இதுவும் முடியுது, நம்முடைய நம்முடைய பாளையக்காரர்களுடைய கடைசி ஆட்சியாளராக இருந்த கடைசி பாளையக்காரராக இருந்த தீரன் சின்னமலையுடைய இதையும் முடியுது. இப்படிதான் ஆங்கிலேயர்கள் அடக்குனாங்க பாளையக்காரர்களை. அப்ப எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய வீடியோ 1ல நம்ம பார்த்தோம். வீடியோ 2ல நம்ம பூலிதேவர்ல இருந்து இப்ப இருக்கக்கூடிய 6வது வீடியோல யார் வாரா, கடைசியா யார் வாரா, தீரன் சின்னமலை வரைக்கும் பாளையக்காரர்களுடைய புரட்சி ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க காலம், ஸ்டார்டிங் ரிவால்ட்ஸ் தான் வந்து என்னது இந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. ஸோ இந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சியை நம்ம ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா, முதல் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, இரண்டாம் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. முதல் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி அப்படிங்கிறது பூலித்தேவன்ல இருந்து கட்டபொம்மன் வரைக்கும், பூலித்தேவன், ஒண்டி வீரன், அப்புறம் வேலு நாச்சியார், அடுத்து கட்டபொம்மன் வரைக்கும். அடுத்து இரண்டாம் பாளையக்காரர் கிளர்ச்சி 1800கள்ல இருந்து யாரெல்லாம் நம்முடைய இவர்கிட்ட இந்த மருது சகோதரர்கள், அதுக்கு பிறகு யாரு நம்முடைய தீரன் சின்னமலையும் வந்து என்ன செஞ்சிருப்போம், பார்த்திருப்போம். ஸோ இரண்டாம் பாளையக்காரர்கள் புரட்சி தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொன்னோம் என்ன செய்யப்படுது, அழைக்கப்படுகிறது. ஸோ இதுல இருந்து கொஸ்டின் ஏரியாஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடுவோம். கொஸ்டின் ஏரியா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது கவனிங்க, நல்ல கவனிங்க. கொஸ்டின் ஏரியா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆளும் எப்பப்ப இறந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பூலித்தேவர் 1767ல வந்து என்ன செஞ்சிருப்பாரு, இறந்திருப்பாரு. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது யாரு, வேலு நாச்சியார். ஸோ வேலு நாச்சியாரை பொறுத்த வரைக்கும் வேலு நாச்சியார் 1796ல வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, இறந்திருப்பாங்க வேலு நாச்சியார். 3 வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 16 அல்லது 17 1799ல இறந்திருப்பாரு. வீரபாண்டியனுடைய சேர்த்து அடுத்து யார் வருவா, அவருக்கு முன்னாடி யாரு, சிவசுப்பிரமணியன், அப்படிதானே? சிவசுப்பிரமணியம் பிள்ளை மணியன். இவர் செப்டம்பர் 13 1799ல. அதுக்கடுத்து யார் வருவா, ஊமைத்துரை.
ஊமைத்துரை செவத்தையா யாருடைய தம்பி? வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பி. இவங்க ரெண்டு பேரும் ஊமைத்துரை செவத்தையாவும் எப்ப தூக்கில போடப்பட்டிருப்பாங்க? 1801 நவம்பர் 16ல தூக்கில போடப்பட்டிருப்பாங்க. அடுத்து யாரு? மருது சகோதரர்கள், மருது புரோஸ், சின்ன மருதும் பெரிய மருதும் 1801 அக்டோபர் 24ல போடப்பட்டிருப்பாங்க. இனி அடுத்து யார் இருக்கிறா? சின்னமலை. சின்னமலை எப்போ? 1805 ஜூலை மாசம் 31 ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருப்பாங்க? தூக்கில போடப்பட்டிருப்பாங்க. சோ இது புத்தகத்துல கொடுக்கப்பட்ட டேட்டா, அவங்களுடைய இறப்பு. ஸோ பூலித்தேவர், இனி அடுத்து என்ன கேட்கிறேன்னா பூலித்தேவனுடைய ஆட்சி காலம் எப்போதுல இருந்து எப்போ அப்படின்றது. இப்போ பூலித்தேவர் 1755ல இருந்து தொடங்க, 1755ல இருந்து அவருடைய ஆட்சி அதிகாரம் தொடங்கும். அவருடைய ஆட்சி பகுதி என்னது? நெற்காட்டு செவல் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பகுதி. 1755ல இருந்து 1767 வரை யாருடையது? பூலித்தேவனுடைய ஆட்சி காலம். எந்த பகுதி? நெற்கட்டு செவல் அப்படிங்கிற பகுதி. நெற்கட்டு செவல் அப்படிங்கிற பாளைய பகுதியினுடைய ஆட்சியார். வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரை பொறுத்த வரைக்கும் 1730ல பிறக்கிறாங்க, 1796ல இறக்குறாங்க. வேலு நாச்சியார் 1730ல பிறக்கிறாங்க, 1796ல வந்து என்ன செய்றாங்க? இறக்குறாங்க. அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் 1760 அல்லது 61ல வந்து என்ன செய்றாங்க? பிறக்கிறாரு. 1761ல இருந்து 1799 வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம். சாரி, அவர் பிறந்தது, அந்த உலகத்துல வாழ்ந்தது 1760 அல்லது 61ல இருந்து 1799 வரை அவருடைய காலம்தான் அவர் வாழ்ந்த காலம். அவருடைய ஆட்சி காலம் அப்படிங்கிற பாப்போம், அவருடைய 30 வயது அப்படிங்கிற போது 1790. இப்ப 1790ல இருந்து 1799 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 வருடங்கள் தான் என்ன செஞ்சிருப்பாரு அவர், என்ன செஞ்சிருப்பாரு? ஆட்சி பண்ணியிருப்பார். சரிங்களா? இப்ப தன்னுடைய 30 வயசுல அவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன செஞ்சிருப்பாருன்னா ஆட்சியாளராக மாறியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்போம். 1790ல இருந்து 99 வரைக்கும். சிவசுப்பிரமணியன். ஸோ இவர் எங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்க தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா கயத்தாறு. எந்த மரம்? புளிய மரம். கயத்தாறு எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. சிவசுப்பிரமணியன் எங்க தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்கான் மேட்ச்ல. நாகலாபுரம். ஊமைதுரையும் செவத்தையாவும் எங்க தூக்கிலிடப்பட்டார்கள்? பாஞ்சாலங்குறிச்சி.
மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் எங்கு தூக்கிடப்பட்டார்கள்? திருப்பத்தூர். சின்னமலை எங்கு தூக்கிலிடப்பட்டார்? சங்க. சின்னமலை எப்ப பிறந்திருப்பாரு? 1756ல இருந்து 1805 வரை வாழ்ந்திருப்பாரு. அவருடைய ஆட்சி காலம்ங்கிற போது 1800ல இருந்து 1805. கொங்கு நாட்டு பாளையக்காரர். இவர் யாரு? கொங்கு நாட்டு பாளையக்காரர். கொங்கு நாட்டு பாளையக்காரர் தான் யாரு? சின்னமலை என்று சொல்லக்கூடியவர். நம்ம சின்னமலை பத்தி நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஷின் ஏரியா. யார் யார் எப்ப இறந்தா, எங்கு தூக்கிலிடப்பட்டார்கள், அவர்களுடைய இயற்பெயர் என்ன? ஊமைதுரையினுடைய இயற்பெயர் குமாரசாமி, ஒரு TNPSC கொஸ்டின்ல கேட்டிருந்தான். அதே போல யார் யார் எதிர்த்தாங்க, எந்தெந்த கேப்டன்ஸ் வந்து இவங்களை அடக்குனாங்க அப்படின்னு பார்க்கும்போது பூலித்தேவரை பொறுத்தவரை அடக்குனது யாரு? கேப்டன் கேம்பல் என்று சொல்லக்கூடியவர். கடைசி கேப்டன் கேம்பல் தானே வந்திருப்பாரு. புலித்தேவரை பொறுத்த வரைக்கும் கடைசியில வந்தது யாரு? கேப்டன் கேம்பல் என்று சொல்லக்கூடியவர். இதை தவிர்த்து வேற யாரும் வந்தா? ஹெரான் என்று சொல்லக்கூடியவரும் வந்தாரு, மருதநாயகமும் வந்தாங்க. ஹெரான்னால முடிய டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. மருதநாயகம் இவரு கூடயே கூட்டமைப்பு சேர்ந்தனால இவரை 1764ல என்ன செஞ்சிருப்பாங்க? தூக்குல போட்டிருப்பாங்க. கடைசியில 1767ல நெற்காட்டு செவலை கைப்பற்றி நாடிழந்தவராக என்ன செஞ்சிருப்பாரு? போயிருப்பாரு. நெற்காட்டு செவலை இவற்றிலிருந்து கைப்பற்றதுதான் யாரு? கேப்டன் கேம்பல். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய வேலுநாச்சியார், வேலுநாச்சியாருடைய கணவருக்கும் ஒருத்தருக்கும் தான் சண்டை வரும். அது யாரு? பாஞ்சோர். பாஞ்சோர் என்று சொல்லக்கூடியவருக்கும் வேலுநாச்சியாருடைய கணவனுக்கும் சண்டை வரும். அது ஒண்ணு சொல்லியிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் அக்னியும் இன்சம், அக்னியும் இன்னசீம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வராங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் துரை வருவாரு. அடுத்து பேனர் மேன் வருவாரு. கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் துறை அவரை மாத்தி டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, லூசிங்டன் வருவார், அப்படிதானே? ஜாக்சன் துறை இன்னொன்னு யாரு? கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் துறை, இன்னொன்னு பேனர்மேன் என்று சொல்லக்கூடியவர். பேனர்மேன் இவர் தான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து என்ன செய்வாரு? துண்டிப்பார், சாரி இடிப்பார் அப்படின்னு சொல்றது. அதை கைப்பற்றி இடிப்பதும் யாருதான்? கட்டபொம்மன் அப்படிங்கிறவர் தான், சாரி பேனர்மேன் என்று சொல்லக்கூடியவர். அடுத்து ஸோ இப்படி ஆங்கிலேயர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பாளையக்காரர்களை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, புரட்சியை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, ஒடுக்கி இருப்பாங்க. ஸோ கொஸ்டின் ஏரியா அப்படிங்கிற போது நான் சொன்னது போலதான் புக்கை வந்து நல்லா ரீட் பண்ணுங்க. ஸோ இதனுடைய கண்டென்ட் வந்து உங்களுக்கு புக்கில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8th standard புக்ல இருக்கு. 8th standard புக்ல இருக்கு. 8th standard history book, 8th standard வரலாறு புத்தகத்துல இருக்கு. அதே போல 10th ஸ்டாண்டர்டுடைய சோசியல் சயின்ஸ் புக்ல வரலாறு பாடத்துல இருக்குது. அதே போல 11th standard புத்தகத்துல இருக்கக்கூடிய பாடத்திலையும் என்ன செய்யுது, 11th history வரலாறு புத்தகத்துல இருக்கு. சரிங்களா? 3 புத்தகங்களை பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சியை பத்தி கொடுத்துருக்காங்க. ஒண்ணு 8ஆம் வகுப்பு ஹிஸ்டரி புத்தகம், 8ஆம் வகுப்பினுடைய சோசியல் சயின்ஸ் புத்தகத்துல வரலாறு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சமூக அறிவியல் பாடத்துல இருக்கக்கூடிய வரலாறுல வந்து என்ன செஞ்சிருக்கான், பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சியை பத்தி கொடுத்திருக்கான். அதே போல 10ஆம் வகுப்பினுடைய சோசியல் சமூக அறிவியல் புத்தகத்தினுடைய வரலாறு பாடத்துல வந்து பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சியை பத்தி கொடுத்திருக்கான். அதே போல 11th standard 11ஆம் வகுப்பினுடைய ஹிஸ்டரி வரலாறு புத்தகத்திலையும் பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சியை பத்தின கண்டென்ட் வந்து செய்து இருக்குது. ஸோ இதை மூணையும் பைலிங் கம்பைல் பண்ணி என்ன செய்யுங்க, படிங்க. ஸோ அது பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெண்டையுமே சேர்த்து படிச்சீங்கன்னா இதுல கேட்கக்கூடிய கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினுக்கு உங்களால என்ன செய்ய முடியும், கண்டிப்பா இந்த டாபிக்ல இருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ல இருந்து ரெண்டு கொஸ்டினுக்கு நீங்க உங்களால என்ன செய்ய முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஆன்சர் பண்றதுக்கு வாழ்த்துக்கள். இறைவன் அருள் புரியட்டும். ஸோ மீண்டும் இன்னொரு கிளாஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Shafiq. நன்றி, வணக்கம்.